பிறந்தது முதல் என்னை விட்டு அதிகம் பிரியாதவன். என் வாசனையும் இதய துடிப்பும் அதிகம் தெரிந்தவன். புரண்டு படுக்காத நாளில் கூட என்னை அவனை விட்டு விலக விடாதவன். அழுகை என்ற ஆயுதத்தை கொண்டே அவன் விழிபடும் தூரத்திலே என்னை கட்டி போட்டவன். என் அரவணைப்பையும் என் முகத்தையும் கொண்டே வலிகளை மறந்தவன். கழுத்தில் உதிரம் கசியும் ரணவேதனை கூட என் முகம் பார்த்தே கரைத்தவன். ஆனால் என் ஒரு நொடி பிரிவை மட்டும் ஏற்க இயலாதவன். சில நாட்களாக அவனை விட்டுவிட்டு வெளியே சென்று வருகிறேன். ஆரம்ப நாட்களில் ஆளை கண்டதும் ஓடி வந்தவன் இப்போது இது வாடிக்கைதான் என்பது போல் திரும்பி வந்த என்னை சிரித்து கொண்டே பார்ப்பான். பின் அவன் செய்து கொண்டிருந்த வேலையை தொடர்வான். பிரமிப்பாய் இருந்தது. பின் வாழ்வின் சூட்சுமம் புரிய ஆரம்பித்தது. நானும் இதே போல்தான் இரவுக்காக காத்திருப்பேன். தூரத்திலிருந்தே அப்பாவின் வண்டி ஓசையோ, நடைபாதை நெருக்கத்தில் சாவி குலுங்கலின் ஓசையோ, கர்ஜனை போன்ற இருமல் ஓசையோ எப்போது கேட்கும் என்று என் அப்பாவின் வருகைக்காக. கடைசியாய் எதிர்பார்த்து ஏமாந்தது சாதாரண வயிற்று வலிதான், காலையில் வந்து விடுவார் மருத்துவமனையில் இருந்து என்று வாசல் நோக்கி தவமிருந்த போது. இன்றும் அவ்வப்போது வாசல் கதவு இடுக்கு வழியோ ஜன்னலின் மறுபுறம் வழியோ மியாவ் என்று ஓசை எழுப்பிக் கொண்டே என் மகனின் முகபாவத்தை கவனிக்கும் அப்பாவின் குறும்பு முகம் தென்பட்டு விடாதா என்று எதிர்நோக்குகிறேன். விதி வலியது. ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு பரிணாமத்தையும் கடக்கச் செய்யும். ஆனால் காலத்தால் கூட கடத்த இயலாது குழந்தை 70 ஆனாலும் தாய் தந்தை மீது கொண்ட பிணைப்பை.